ரொம்ப நல்லா இருக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஸோ பல படங்களுக்கு நிறைய டேரக்டர்ஸ் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறைய படத்தோட ப்ரெஸ் ரிலீஸ்க்கெல்லாம் வந்திருக்கேன். ஸோ அங்கேருந்து பார்த்து கிளாப் தட்டியிருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். மீடியா இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. ஸோ பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு இயக்குனராக இருந்தாலும் சரி, ஸோ மீடியா தான் வந்து முதல்ல அவங்கள கண்டெடுத்து வெளிக்கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய thanks. So first of all தோ மர்மர். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் first found footage horror film. So found footage horror ஃபிலிம்னா first ஒரு என்னென்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ படம் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அங்கே ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது அங்கே சிசிடிவி கேமரா தான் முதல்ல தேடுவாங்க. ஸோ அந்த சிசிடிவி கேமராவில் என்ன ஃபுட்டேஜ் இருக்கோ அது வந்து அவங்களுடைய வேர்டிங்ஸில் அது வந்து ஒரு எவிடன்ஸ். ஸோ நம்ம இது படமாக காட்டும் போது அந்த எவிடன்ஸை தான் நம்ம படமாக காட்டுறோம். ஸோ எவ்ரி இப்போ ஒரு ஸ்டோரியாக ஒரு ஒன் லைன் பார்த்தோம்னா 4 யூடியூபர்ஸ் வந்து they are paranormal YouTubers. அவங்க வந்து ஜவாது மலையில் வந்து 7 கன்னிசாமிகளும் மங்கைன்னு ஒரு சூனியக்கார ஆவியும் சுற்றிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சு, ஸோ அந்த இடத்துக்கு வந்து லைவாக போயிட்டு ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி போகிறாங்க அவங்களோட யூடியூப் கண்டென்ட்க்கு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே போயிட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சு அவங்கள தேடி போகும்போது அங்கே உடஞ்ச நிலையில் நிறைய அவங்க யூஸ் பண்ண கேமராக்கள்லாம் கிடைக்குது. அந்த கேமராவில் இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பார்த்தா ஒரு 7 ஹவர்ஸ் லாங் இருக்குது. அந்த 7 ஹவர்ஸ் லாங் ஃபுட்டேஜை ஒரு ஆவணப்படமாக, அதாவது ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆவணப்படமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த படம்ன்ற மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணுறோம். So I think I have given the nice explanation of the found footage. So முதல் முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக எனக்கே ஷிவர் ஆகுது, நான் நிறைய ஆகாதுன்னு நினச்சேன், பட் எனிவே நைஸ். ஸோ இங்கே வந்திருக்கிற குவன் சார் ரொம்ப நன்றி. ஸோ பிரபாகரன் சார் ரொம்ப நல்லா பேசுனீங்க, பேஷண்ட்டாக வந்தீங்க, ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நான் ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன் முதல்ல டெக்னீஷியன்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு டிஓபிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு ஷாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 minutes single shot. So அதை நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் ஸோ 12 minutes shot, அது ஒரு நல்ல ஒரு ரிஹர்சல் போயிட்டு. ஸோ எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு தான் ரிஹர்சல் மெயினாக போகும், கேமராமேனுக்கு ரிஹர்சல் போகாது. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பக்கம் அவங்க போயிட்டுருப்பாங்க, இங்கே இவருக்கு தனியாக போயிட்டுருக்கோம் என் கூட. ஸோ அந்த ரிஹர்சல் வந்து எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஷார்ட்டில் போனோன்னா, இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து கேமராவை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது எல்லாமே இவர் தான் பின்னாடி இன்னும் ஹோல்ட் பண்ணியிருப்பாரு. பட் இவர் தெரியாத அளவுக்கு நம்ம பிடிக்கணும். ஸோ அவங்களோட ஹேண்ட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான மூவ்மெண்ட்டும் இவர் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இப்போது இப்போ கையில் வச்சுட்டு இருக்காருன்னா திரும்பும் போது யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா கூட ஃபோக்கஸ் புல்லர்னு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இருக்கும். அதை தாண்டி கேமரா அசிஸ்டன்ஸு, லென்ஸ் அசிஸ்டன்ஸ்னு எல்லாரும் போயிருப்பாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கேமரா அசிஸ்டன்ட் பாஸ்கரண்ணா எங்கே இருக்கீங்க?
ஆ அண்ணா இருக்காரு.
சூப்பர். ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் பின்னாடியே இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ மேனேஜ்மெண்ட்டில் அந்த காட்டுக்குள்ளே செடிகளுக்கு நடுவில் எந்த ஒரு கொடியில் கேமராவோட ஒயர் மாட்டினாலும் அறுந்து போயிடும். ப்ளஸ் ஃபோக்கஸ் புல்லருக்கெல்லாம் எதில் கால் வைப்பாருன்னே தெரியாது, எப்போ என்ன உருண்டு ஓடுன்னு தெரியாது. அந்த மாதிரியான சத்தம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட் 12 மினிட்ஸ் ஷாட் எடுக்கும்போது ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சு செஞ்சுட்டேன். I think one more one மோர்ன்ட்டு போயிட்டே இருக்குது. Because எனக்கு நான் எப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய கதை சொன்னோம், அது ஒரு பெரிய பேக் ட்ராப். ஸோ ஓகே சொல்கிறேன். ஸோ நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபிசியோதெரப்பி காலேஜில் எங்களோட யூனிவர்சிட்டியில் வந்து கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்லாம் நடக்கும். ஸோ அங்கே வந்து மெடிக்கல் காலேஜ்லேருந்து யாருமே ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, எப்போவுமே அது எம்டியாக இருந்திருக்கு. ஸோ நம்ம தான் எல்லாமே ட்ரை பண்ணுவோன்ற ஒரு ஆர்வம் அப்போத்துலேருந்தே இருந்தது. ஸோ நாங்களே வந்து ஒரு கேமரா ஃபோனை சரி கேமராவை ஹையர் பண்ணி அதை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்ட்டு அப்படி தொடங்கினது. ஸோ நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்தேன். எடுத்து முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே ஒர்க் பண்ண போகிற அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் சொன்னேன் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க போகிறேன்ட்டு. ஸோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து கண்டினியூஸாக கொஞ்சம் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்தேன். எடிட் பண்ணி நானே பார்ப்பேன். பார்த்தா எனக்கே பிடிக்காது, தூக்கி ஓர வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 2 இயர்ஸ் ட்ராவல் ஆச்சு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு ஸோ எங்கே சுற்றினாலும் ஒரே அலைச்சல் தான், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. ஸோ திரும்ப வீட்டுக்கு போனேன். என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறேன்னு சொன்னேன். மறுபடியும் ஒரு 2 வருஷம் போயிட்டு ஹையர் ஸ்டடீஸ் படித்து முடிச்சுட்டு வெளில வந்தேன். ஸோ கான்வெகேஷன்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சர்டிஃபிகேட்டோட வீட்டுக்கு போனேன். எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. படம் எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஸோ படம் வந்து இப்போ எடுத்துட்டோம். நான் அதுதான் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க. ஸோ இப்படி இதுதான் வந்து என்னுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து எனக்கு பிடிக்கலனா நான் எடுத்து ஓர வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த படம் ஆரம்பித்து முடித்தா நான் ஆரம்பிக்கும் போதே யோசிச்சது என்னென்னா பிடிக்கலனா ஓரம் எடுத்து வச்சிடலாம், ஃபஸ்ட்டு வந்தால் பெஸ்ட்டாக வரணுன்ட்டு அது மட்டும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ I think பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். So coming back to topic, so DOP வந்து ஒரு பேக் பெயின், ஸோ அதை தாண்டி டிடி போடுற அளவுக்கு எல்லா இன்ஜுரி எல்லாமே எல்லாருக்கும் ஆச்சு. I think most of them டெர்மட்டாலஜிஸ்ட்டுக்கே வாங்கின சம்பளத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டிக் பைட்ஸில் எல்லாருமே நொந்துட்டு இருந்தாங்க. அண்ட் மோர் ஓவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட் சுத்தமாக இருக்காது. ஸோ லைவ் லைட்டு அங்கே இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் சீன்லாம் வந்து கேம்ப் ஃபயர் போட்டு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருப்போம். அந்தோட லைட்டிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ பின்னாடி இருக்கிறவங்களாம் லிட்ரலி எங்கே எது மேலே நிற்கிறாங்கன்னே தெரியாது. ஒரு செல்ஃபோன் டார்ச் ஆன் பண்ணால் கூட எனக்கு இங்கே கேமராவில் தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான கேமரா எப்போ 360 டிகிரி வரும்னு தெரியாது. எல்லாம் ஓடுடா கைப்புள்ள ஓடுன்ற மாதிரி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எத்தனை வாட்டி ரீடேக் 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 ஒன் மோர்னு போனாலும் வெறுப்பாகாமல் எடுத்தார் DOP. So thank you bro.
ஸோ அதே மாதிரி தான் எடிட்டர். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அவர் எடிட்டர் மட்டும் இல்லை, ஒரு ஏடியாவும் மாறிட்டார். ஸோ என்ன வேலை, எத்தனை வாட்டி வேலை, ஒரு கிட்டத்தட்ட படத்தை ஒரு 50 வாட்டி எடிட் பண்ணியிருப்பீங்களா ப்ரோ?
கூடவே ப்ரோ, கூடவே உங்களுக்கெல்லாம் பத்தாது ப்ரோ, இன்னும் அதிகமாக வேணும்.
பண்ணியிருப்பீங்க. ஸோ thank you bro. So அத்தனை வாட்டி எடிட் பண்ண வைப்பேன். ஏன்னா எப்போவுமே பெஸ்ட்டு கொடுத்தணும் இல்லைங்களா? இப்போ ஒரு சென்சார் வரைக்கும் தான் ஒரு படம் வந்து எங்கள் கையில் இருக்கும். சென்சார் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமும் கொஞ்ச காலம் எங்கள் கையில் இருக்கும். அதையும் தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் எங்கள் கையில் இல்லை, எல்லாமே ஆடியன்ஸ் கையில் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயும் நான் இல்லைனாலும் ஃபுட்டேஜ் வந்து சென்சாருக்கு, மற்றபடி எல்லா அந்த அவுட் எடுக்கிற டிசிபி ப்ராசஸ் எல்லாத்துக்குமே கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏடியாவே ஆகிட்டார். ஸோ மற்ற டேரக்டர்ஸ்லாம் அவரை கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எழுதிடுவேன் எடிட் பேட்டர்ன்லேருந்து ஷார்ட் பேட்டர்ன்லேருந்து இந்த சவுண்டு தான் வரணுன்ட்டு ஸ்கிரிப்ட்லேயே எழுதிட்டேன். ஸோ எனக்கு வந்து டிக்ஷனரி ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா ஒரு ப்ராசஸை நோக்கி போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச காலத்தில் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் மறந்துடுவோம், அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் நிறைய படங்கள் வேறு ஒரு லென்த்தில் வந்து நிற்கிது. ஸோ அந்த குழப்பங்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஸ்கிரிப்டில் எழுதிட்டேன். பட் அந்த ஸ்கிரிப்டுக்கு சூட் ஆகிற ஒரு சவுண்ட் டிசைனரை தேடி போகும்போது அது வந்து கன்னிகளை தேடி போன கதையை விட பெரிய கதையாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சவுண்ட் டிசைனரை அசைன் பண்ணி ஒர்க் பண்ணுறோம். நான் ஒன்று சொல்கிறேன், அவர் சைனீஸ் நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல, அவர் வேற ஒரு புரிஞ்சுக்கிட்டு வேற ஒன்று பண்ணுவார். இல்லைங்க, ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர்னா சவுண்ட் ஆர்கானிக்காக இருக்கணும், கம்ப்யூட்டரைஸ்டாக இருக்கக்கூடாது, எக்கோ கூட வரக்கூடாது, ரிவர்ப்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அவர் சரி தலைன்ட்டு மறுபடியும் அதே பண்ணி வைப்பார். ஸோ அது நான் மறுபடியும் ஒரு வாரம்லாம் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கண்ட்ரோல் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வேறு டீமை மாற்றினேன். ஸோ அந்த டீமை வச்சு போயிட்டு இருந்தாலும் கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சு போச்சு இவங்க சுத்தமாக வேலைக்கு ஆகாது, பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெஃபரன்ஸில் தான் வந்தார் சித்தார்த் விபின், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மியூசிக் டைரக்டர். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு, அவர் மூலிமா thanks Siddharth bro. So Kevin Frederick, Tapas Naik இருக்கார் இல்லைங்களா? ஸோ அவரோட அசிஸ்டண்ட்டு, நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. நான் சொல்கிற பாஷை வந்து ஆக்சுவலாக கரெக்டாக புரிஞ்சது அவருக்கு. ஆனால் தமிழில் தான் பேசுவேன், பட் அவர் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து தெளிவாக டைம் எடுத்து எங்களுக்கு சவுண்ட் டிசைனுக்கு மட்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் 8 months ஆச்சு இல்லை. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மியூசிக்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம், வேலைக்காகலை. மறுபடியும் வந்து சவுண்டு எஃபெக்ட்ஸாக கம்ப்யூட்டரைஸ்டாக பண்ணி பார்த்தோம், அதுவும் வேலைக்காகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்தோம், அதான் என்னோட டிக்ஷனரி சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதை எடுத்து பார்க்கும்போது திரும்ப இல்லை லைவாக போகணுன்ட்டு மறுபடியும் இறங்கணும். ஸோ ஃபாலியிலிருந்து மாஸ்டரிங் வரைக்கும் எல்லாமே நான் கூட இருந்து பார்த்தேன். நானும் நிறைய சவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கெவினுக்கு ரொம்ப நன்றி. பேயை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்கிறாங்க, பட் நான் இன்னும் ஒரு நாளும் பார்க்கல. பட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு படத்தில் கொஞ்சம் கனெக்ட் ஆனதுனால மேபி இருக்குமோ, நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா, அது எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க்கிங்காக இருந்தது.
எல்லாம் திடீர்னு கூப்பிடுவேன், எங்கே செல்டன் அப்படின்ட்டு வருவார். ஸோ அவங்க அசிஸ்டன்ஸும் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க, சரண்யா அண்ட் ஜேம்ஸ். இது ஜேம்ஸ் இல்லைல்ல, சாரி, நானே ஒரு பேர் வச்சிருவேன், எனக்கு பேர் தெரியலனா. வசந்த் அவர் பேர். ஸோ அவரும் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்களுக்கும். Thank you bro, Sheldon bro. நான் எதிர்பார்த்த ஒர்க்கை நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ மகிழ்ச்சி. I think art director.
Found footage சொல்கிறாங்க.
So இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு அணையாமல் பார்த்துக்கணும் மெயினாக. ஸோ அதை தாண்டி வந்து ஒரு கிராமத்தை வந்து லிட்ரலி எல்லாருமே வந்து இந்த படத்தில் எல்லா வேலையும் செஞ்சோம்.
இந்தியாவில் முதல் சொன்னாங்க ஆல்ரெடி.
எப்போவுமே எங்களோட ட்ராவல் டெரெயின் பார்த்தீங்கன்னா மலை, அதாவது மலை வழி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம்.
கவிதா மேடம் அவங்களோட படங்கள் எல்லாமே ஸ்டார்டிங் இந்தியாவில் ஃபஸ்ட்டு படம்.
அங்கேருந்து வந்து ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம். அந்த வழி பார்த்தீங்கன்னா டயரெல்லாம் வெடிக்காமல் போகவே போகாது. என்ன எம்ஆர்எஃப் எது வேணால் போட்டுக்கோங்க, வேலைக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆஃப் ரோட் டெரெயினில் ட்ராவல் பண்ணி போனோம்னா அங்கேருந்து நடைபாதை தான். கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர், ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொட்டியை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ போயிட்டு அங்கே செட்டில் ஆகிறதுக்கே 3 மணி நேரம் ஆகும். நாங்கள் ஷூட் வந்து 10 மணிக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா 7 மணிக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி நடந்து ஆல்ரெடி அங்கே போகும்போதே டயர்ட் ஆயிடுவோம். உடனே அங்கே ஒன்றும் இருக்காது, காட்டுக்குள்ளே ஒன்றும் கிடைக்கவே கிடைக்காது, உங்களுக்கே தெரியும். அதை தாண்டி அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கதையும் அது ஃபாரஸ்ட்டும் என்ன கனெக்ட் ஆச்சுன்னா, நாங்கள் ஃபஸ்ட் டே ஷூட் எடுக்க போகும்போது அந்த ஊர் ஆளுங்க எல்லாம் சொல்கிறாங்க, காட்டுக்குள்ளே ஷூ போட்டுட்டு போகக்கூடாது, செப்பல் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்ன அப்படின்னு கேட்டால் கன்னிகள் வாழ்கிற காடு அப்படின்ட்டாங்க. அட பாவீங்களா, என் ஸ்கிரிப்ட் எப்படி இங்கே இவங்களுக்கு கிடைச்சதுன்னு நினச்சேன் நான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒத்து போச்சு. அதை தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனிவே பார்ப்போம். பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஹாசினி மறந்துட்டேன். ஸோ ஹாசினி நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்களோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியும். பட் ஆனால் அது அவ்வளோ சின்னதே இல்லை. ஏன்னா ஒரு தீக்குச்சி வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரே தீக்குச்சி வச்சு அரை மணி நேரம் உங்களால் எடுக்க முடியாது. அந்த நெருப்பு வந்து கையை சுற்றும். பட் ஆனால் அதே தீக்குச்சி மாதிரி நீங்கள் காட்டி ஆகணும். அதுதான் ஆர்ட் டைரக்டரோட மெயினான வேலை. அதை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துங்களில் வந்து நிறைய இந்த மண் வீடு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் செட்டெல்லாம் நல்லா போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப லைவ்லியாக இருந்தது. ஸோ அவங்களோட work really impressive. So thanks Hasini. இன்னும் நிறைய படம் கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ I think வேறு யாரை பற்றி பேசலன்னு தெரியல. ஸோ குஹன் சார், ஸோ ஆக்சுவலாக வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் I think one of the fine distribution office, production ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன், டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய தேர்ந்தெடுத்து படம் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானாக தான் அவருக்கு அப்ரோச் பண்ணேன். ஃபஸ்ட்டு கால் எடுக்கல, சரி மதிக்க மாட்டார் போல அப்படின்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் ட்ரெய்லர் அனுப்பினேன். ட்ரெய்லர் பார்த்துட்டு கால் பண்ணார். ஸோ அவர் வந்து எனக்கு ட்ரீம் வாரியர்ஸில் என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவங்களோட ஷெடியூலை சொல்லிடுவாங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு பிஸியாக இருக்கேங்க, இன்னும் 2 நாள் வந்து பெங்களூரில் இருக்கேன், 3வது நாள் நான் இந்த டைம் வந்துடுவேன், அந்த டைம் அசைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டைமில் அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஸோ நம்ம திரும்ப ஃபோன் பண்ணோம், ரிமெம்பர் பண்ணோம், அதெல்லாம் தேவையே இல்லை, அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு கரெக்ட் டைமில் வந்து படம் பார்த்தாரு. படம் பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னார்.